Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தொடர்ச்சியாக இந்த rahul gandhi பாஜகவை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இந்த rahul gandhiயை அவமானப்படுத்தணும், அதுவும் நாடாளுமன்றத்தில் வைத்து அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று பாஜக அனுராக் தாக்கூரை ஏவி விட்டது. அதற்கு பின்னணியில் modi இருக்கிறார் என்று சென்ற வீடியோவிலேயே நாம் அம்பலப்படுத்தி இருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்றைக்கு நள்ளிரவு rahul gandhi போட்ட அந்த ட்வீட், இடி என் வீட்டுக்கு ரைடு வர போறாங்கன்ற போட்ட அந்த ட்வீட் என்பது நேற்று இரவு முதலே பாஜகவை தூக்கத்தை துலக்கி வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த பாஜகவினருமே ராகுலுக்கு துப்பு கொடுத்த அந்த இடி அதிகாரி யார் என்று புலனாய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். எப்படி அனுராக் தாக்கூரை பாஜக ஏவியதை rahul gandhi சிக்ஸர் அடிச்சாரோ அதே போல இடியை வைத்து ராகுலுக்கு மன உளைச்சலை கொடுக்க நினைத்த அந்த பாஜக திட்டத்தையும் இன்னைக்கு rahul gandhi ஒரே ஒரு ட்வீட்னால சிக்ஸர் அடிச்சிருக்கிறாரு. ஏன் rahul gandhi மீது பாஜக ed raid விடணும்? அப்படி பாஜக அமைச்சர்கள்லாம் பதறிக்கொண்டு என்ன சொன்னாங்க? ஓம் பிர்லா, சபாநாயகரான ஓம் பிர்லாவுக்கு பறந்த அந்த கடிதம் என்ன? அது மட்டுமல்ல, இதற்கு முன்பே rahul gandhiயை ed raid விட்டுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது மணி நேரம் இடியை rahul gandhi கதற விட்ட சம்பவம், இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டுக்கு பதிலளித்த rahul gandhi அவர்கள் சக்கர வியூகம் என்ற ஒரு வியூகத்தை சுட்டிக்காட்டி, அதாவது அபிமன்யு எப்படி சக்கர வியூகத்தில் சிக்கி கொல்லப்பட்டாரோ அதே போல பாஜக இப்போ நவீன காலத்தில் ஒரு சக்கர வியூகத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த சக்கர வியூகத்தில் மாட்டி இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எல்லாமே நசுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை மக்களை உடைச்சி எரிஞ்சு வருவாங்க. இது வந்து அபிமன்யு காலம் அல்ல, இது மக்கள் உடைத்து எரியக்கூடிய காலம் சொல்லி அன்றைக்கே பாஜகவை அம்பலப்படுத்தி பேசியிருந்தார். இப்படி rahul gandhi அம்பலப்படுத்தி பேசியதனால குட்டு வெளிப்பட்டு போன பாஜக தன்னுடைய பதற்றத்தை தொடர்ச்சியாக வெளிக்காட்ட ஆரம்பிக்குது. மிக முக்கியமாக அனுராக் தாக்கூரை ஏவி சாதி பெயர் தெரியாதவரெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி கேட்கிறார் என்று பேச வச்சுச்சு.
और only for brother in law commission के लिए काम करने वाली पार्टी अदर बैकवर्ड कास्ट की बात करती है तो आर्नी को भी पंखे के साथ लटकर आत्महत्या कर लेनी चाहिए।
அதே போல கங்கனாவை ஏவி rahul gandhi பார்லிமெண்ட்டுக்கு குடிச்சு விட்டு வருகிறார், குடித்து விட்டு ட்ரக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார், அவரை ட்ரக் டெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று பேச வச்சு வேடிக்கை பார்த்துச்சு.
हम जो है हम शिव जी की बारात हैं और ये जो है चक्रव्यूह है। तो आप मुझे तो लगता है कि उनका टेस्ट होना चाहिए क्या को किसी ड्रग का कंजम्पशन करते हैं वो।
जिस हालत में वो पार्लियामेंट में पहुंचकर जिस तरह की वो बदहवास बातें करते हैं, मैं निश्चय ही एक मैं नई सांसद हूं, लेकिन मैं कल देखकर एकदम मैं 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 शॉक्ड हो गई कि इस तरह की कि ये जो आ, ये कंपटीशन है ये शिव जी की बारात और चक्रव्यूह में है। ये बात से आपको नहीं लगता कि किसी इंसान का जो है वो ड्रग टेस्ट होना चाहिए जो इस तरह की बात करता है? मुझे तो लगता है होना चाहिए। या वो शराब के नशे में या वो ड्रग्स के नशे में जो है वो संसद में पहुंचते हैं, ये एक अच्छी बात नहीं है।
இதையெல்லாம் modi அவர்கள் பின்னாடி இருந்து ரசித்தார். ஏன்னா இப்படி இவர்கள் பேசும்போது modi அவர்கள் கண்டிக்கலை. அனுராக் தாக்கூர் பேசிய பேச்சை ட்விட்டரில் போட்டு எல்லாரும் கட்டாயம் கேட்க வேண்டும் என்றெல்லாம் பாராட்டி பேசியவர் தான் modi. அப்போ ஒட்டுமொத்தமாக rahul gandhiயின் சக்கரவியூக பேச்சு என்பது பாஜகவை பதற்றத்தில் ஆழ்த்தி இருக்கு அப்படின்றது யதார்த்த உண்மை. சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்படி எல்லா பாலையுமே rahul gandhi சிக்ஸர் அடிச்சிடுறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டதுனால தான் rahul gandhiயை பார்த்து நீ சாதியே தெரியாதவன் சொல்லி என்னை வந்து அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லி rahul gandhi பேசியதுனால ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியில் பாஜக மறுபடியும் அம்பலப்பட்டு போனதுனால மீண்டும் rahul gandhiக்கு எப்படியாவது மன உளைச்சலை கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் ed raid பாஜக பயன்படுத்தி இருக்கிறது. ஆனால் பாஜகவுடைய துரதிருஷ்டமோ என்னவோ, ed raid விட போவது rahul gandhiக்கு தெரிஞ்சு நேற்றைக்கு இரவு நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு ஒரு ட்விட்டை போட்டார். என்ன போட்டார் அப்படின்னா, நான் பார்லிமெண்ட்ல பேசின பேச்சு ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால ed raid எனக்கு வரப்போறாங்க, இதை இடியில் உள்ள அதிகாரி ஒருவரே எனக்கு சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு இடி டைரக்டரை டேக் பண்றாரு. டேக் பண்ணிக்கிட்டு வித் ஓப்பன் ஆர்ம்ஸ் வாங்க, தாராளமாக வாங்க, ரைடு பண்ணுங்க, உங்களுக்கு டீ பிஸ்கட் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவை போட்டார். இப்படி பதிவை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாஜகவுமே பதற்றத்தில் உள்ளாயிட்டாங்க. எப்படி பதற்றம்னா, எப்படி நாம ed raid விட போவது இந்த rahul gandhiக்கு தெரிஞ்சிச்சு, யார் அந்த துப்பு கொடுத்த அதிகாரி அப்படின்னு சொல்லி பதற்றத்தில் பல்வேறு பெட்டிகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மிக முக்கியமாக கிரிராஜ் சிங்.
जो rahul gandhi संवैधानिक पद पर एल ओ पी हैं, सदन चल रहा है, सदन के अंदर तो झूठ बोलते ही हैं, सदन के बाहर भी भ्रम फैलाने का काम किए हैं। उन्हें चुनौती देता हूं कि वो बताएं कि कौन अधिकारी उनको फोन किया है। ये शर्मिंदित हैं, दुन, दुनिया से जात का पूछते अपना जात बचाने से भाग रहे हैं। ये शर्मिंदित होकर के दुनिया में भ्रम फैलाने का काम, इससे बड़ा झूठा कोई आज तक एल ओ पी नहीं पैदा लिया है। संवैधानिक पद पर बैठा व्यक्ति, हाउस चल रहा है, उसके बाद ऐसा झूठ बोलना।
முன்னாள் அமைச்சரான இவர் rahul gandhi போல ஒரு மோசமான ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நாட்டுக்கு அமைஞ்சது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அவர் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் போய் பேசுறாரு, நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் போய் பேசுறாரு. இடி அதிகாரி சொல்றேன்னு சொல்றாரு, அந்த இடி அதிகாரி யார் துப்பு கொடுத்தது, அவருடைய பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கதறி இருக்கிறாரு கிரிராஜ் சிங். நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பொய் சொல்வது யாரு? ராகுலா? modi amit shah வும் தான். மணிப்பூர் பற்றி எரியும் போது உள்துறை அமைச்சர் amit shah தொடர்ச்சியாக அங்க இருந்தாங்கன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் வைத்து பொய் சொன்னவர் தான் modi. உண்மை என்ன? amit shah தேர்தல் பிரச்சாரத்திற்காக மட்டும்தான் மணிப்பூருக்கு போனார், அதன் பின்பு ஒரு முறை தான் போனார். modi சொல்வதை போல தொடர்ச்சியா போல. அதே போல பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு amit shah நாடாளுமன்றத்தில் பச்சை பொய்ய சொல்றாரு, வயநாடு நிலச்சரிவு குறித்து நாங்கள் முன்பே சொன்னோம்னு சொல்லி ஐஎம்டி ரிப்போர்ட்டை காமிக்கிறாரு. நேற்றைக்கே நம்ம அந்த ஐஎம்டி ரிப்போர்ட்டை வெளியிட்டு amit shah சொன்னது பச்சை பொய்ன்னு சொன்னோமா? அப்ப நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே பொய் சொல்வது யாரு? modi amit shah தான். சரி, நாடாளுமன்றத்திற்கு வெளியே பொய் சொல்வது யாரு? இதே modi தான். தேர்தல் பிரச்சாரத்தில் rahul gandhi அம்பானி அதானி கிட்ட பணம் வாங்கிட்டாரு, அதனாலதான் அம்பானி அதானி பற்றி பேச்சையே rahul gandhi நிறுத்திட்டாருன்னு வெக்கமே இல்லாம பொய் சொல்லி அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் கலந்துகிட்டவர் யாரு? modi தான், rahul gandhi இல்லை. அப்போ கிரிராஜ் சிங்க்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பொய் சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய தலைவர்களான modi amit shah வும் தானே தவிர எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அல்ல. நீங்க யார் அந்த துப்பு கொடுத்த அதிகாரின்னு கேட்குறீங்களே, முன்ன மாதிரி இப்ப இந்த நாடு இல்லை. முன்னாடி நீங்க பத்து வருஷத்துல ஒரு எதிர்க்கட்சி கூட இல்லாம இருந்தீங்க. இன்னைக்கு வலுவான எதிர்க்கட்சி வந்திருக்கு. வெறும் எதிர்க்கட்சி மட்டும் வரல, வலுவான எதிர்க்கட்சி தலைவராக rahul gandhi வந்திருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க நினைப்பதை போல அதிகார வட்டம் என்பது உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்களா இல்ல. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தின் போதே rahul gandhiயை பல ஐஏஎஸ் அதிகாரிகள் சந்தித்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர்களே அன்றைக்கே சொல்லியிருந்தாங்க. அப்ப அதிகார வர்க்கம் என்பது rahul gandhiயுடனும் தொடர்பில் இருக்கிறார்கள் என்பது இன்னைக்கு அம்பலப்பட்டு போச்சு. சரி, இவர் இப்படி கதறிக்கிறாரா? இன்னொருத்தவர் ed raid விடப்போவது உண்மைதான் என்று அம்பலப்படுத்தும் விதமா பேசியிருக்கிறாரு. அவர் ஒன்றிய அமைச்சரான சுகந்தா மஜும்தார்.
देखिए, ऑलरेडी वो बेल पे है, एक केस में कोर्ट से वो बेल पे है, बेल रिजेक्ट हो जाएगा तो ऐसे ही अरेस्ट होगा। इनके लिए इसके लिए ज्यादा बुद्धि लगाने की क्या चीज है? तो अगर उनके खिलाफ कोई इल्जाम है तो अरेस्ट होंगे, यही स्वाभाविक है ना। अगर उनके अगेंस्ट में कुछ करप्शन के चार्जेस है।
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, rahul gandhi இப்போ இருப்பதே பெயில் தான், பெயில் கேன்சல் ஆனால் அவருக்கு ஜெயிலு தான் கிடைக்கும். rahul gandhiயின் மீது ஊழல் புகார்கள் இருந்தால் அவரை நாங்கள் சிறையில் அடிப்போம், இல்லையா அவர் மீது எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதை இப்போ சொல்ல வேண்டிய தேவை என்ன? அப்போ இவர்கள் ed raid விடுவதற்கான ஆயத்தத்தோடு தான் இருந்திருக்கிறார்கள் அப்படின்றது இந்த மஜும்தாருடைய பேச்சின் மூலமாகவே நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா B J P M P Dinesh Sharma
इतना झूठ बोला है उन्होंने, इतनी अफवाह फैलाई है, इतना भ्रम पैदा किया है कि उनका मन बेचैन होना स्वाभाविक है।
तीन दिन तक वो, चार दिन तक वो अपने वायनाड में नहीं पहुंच पाए, जहां की जनता ने उनको चुना था दो दो बार।
இவர் ஒருபடி மேலே. rahul gandhi ஒரு நிலையிலேயே இல்லைங்க. வயநாட்டில் மூணு நாலு நாளாக போகாமல் இருந்தவர் இப்போ போகிறாரு. இவர் ஒரு பாவதாரி, அதனால தான் தான் மனசுக்கு என்ன வருதோ அதெல்லாம் இவர் ட்விட்டர் எழுதிட்டு இருக்கிறாரு. இவரெல்லாம் இவர் பேச்செல்லாம் யாருங்க சீரியஸாக எடுத்துக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. யாருமே சீரியஸாக எடுத்துக்கிற மாட்டாங்கன்னா நீங்கள் ஏன் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? வயநாட்டுக்கு மூணு நாலு நாளாக ராகுல் போகலையா? அங்கே கிளைமேட் வெதர் சரியில்லை என்பதற்காக தான் தொடர்ச்சியாக rahul gandhi பிரியங்கா காந்தியுடைய பயணம் என்பது தள்ளி வைக்கப்பட்டு கொண்டே இருந்துச்சு. அது போக rahul gandhi நேற்றைக்கே வயநாடுக்கு போயிட்டார்ல, modi போனாரா? rahul gandhi தான் ஹதராஸில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தாரு. rahul gandhi தான் மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தாரு. rahul gandhi தான் குஜராத்தில் ராஜ்கோட்டில் கேம் ஜோன் எரிஞ்சு விழுந்து அதில் இறந்தவர்களுடைய குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னார். இங்கே எல்லாம் modi போல rahul gandhi தான் போனார். இதே கேள்வியை modi ட்ட உங்களால் கேட்க முடியுமா? இதுல ஒரு உச்சகட்ட பரிதாப நிலை என்ன தெரியுமா? rahul gandhi யை ஈடியை வச்சு மன உளைச்சலை கொடுத்துடலாம்னு சொல்லி பாஜக நம்புது பார்த்தீங்களா? அதுதான். ஏன்னா இதற்கு முன்பே ஈடியை rahul gandhi அலற விட்டவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடி rahul gandhiக்கு சம்மன் அனுப்பி அஞ்சு நாட்கள் ஐம்பது மணி நேரம் விசாரிச்சாங்க rahul gandhiயை நேஷனல் ஹெரால்ட் பேப்பர் வழக்கில். அப்போது rahul gandhi சொன்னது என்ன தெரியுமா? என்னைய சேர்ல உட்கார வச்சாங்க, அந்த சேரை விட்டு நகரக்கூடாதுன்னு சொன்னாங்க. பல மணி நேரம் அந்த சேர்லேயே நான் உட்கார்ந்துருந்தேன். என்னங்க உங்களுக்கு டயர்டே ஆகலையா? எங்களுக்கு டயர்டாயிருச்சுங்க, உங்களுடைய எனர்ஜி லெவல் அந்த ரகசியத்தை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இடி அதிகாரிகள் என்னிடம் கேட்டார்கள்னு சொல்லி அன்னைக்கே rahul gandhi ஈடியை வச்சு என்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டுமா, இப்போ தேர்தல் பிரச்சாரம் மே மாசம் பதினோராம் தேதி லக்னோ தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கூட இடி தன்னை சம்மன் அனுப்பி விசாரிச்சதை பற்றி rahul gandhi பேசியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்க என்ன கூப்பிட்டதாக நினைக்காதீங்க, அப்படி நினைச்சீங்கன்னா அது நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நானா தான் இங்க வந்திருக்கேன், இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசினார் rahul gandhi. அது மட்டுமல்ல, சிறைக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன் என்பதை பறைசாற்றும் விதமாக என்ன விசாரிக்கும் போது அங்க ஒரு லாக்கப் இருந்துச்சு. அந்த லாக்கப்பை பார்க்கும்போது என்னுடைய தாத்தா ஜவஹர்லால் நேரு பனிரெண்டு வருடம் சிறையில் இது போன்ற லாக்கப்ல தானே இருந்தாரு. அவர் பனிரெண்டு வருடம் இருந்தாருன்னா நான் ஒரு பத்து வருடமாவது சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நான் சிறைக்கெல்லாம் அஞ்சப்போவது இல்லை என்று அப்போதே வெளிப்படுத்தியிருந்தார் rahul gandhi. அப்ப rahul gandhi கிட்ட ஈடியை அனுப்பி ரைடு விட்டு அவரை மன உளைச்சல் ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காத காரியம். ஏன்னா ஐம்பது மணி நேரம் அன்றைக்கே ஈடியை அலற விட்டவர் தான் அவர். ஏன்னா இடி எப்படிப்பட்ட மன உளைச்சலை கொடுக்கும் அப்படின்றத செந்தில் பாலாஜி விஷயத்தில் நம்ம பார்த்தோம். rahul gandhi நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கூட பல மணி நேரம் சேர்ல அசையாம ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க மிகப்பெரிய தலைவரை. அப்படியெல்லாம் டார்ச்சர் கொடுத்தும் கூட அசைந்து கொடுக்காதவர் தான் rahul gandhi.
செந்தில் பாலாஜியை நீங்கள் கைது பண்ணீங்க, அவர் சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலே ஆயிருச்சு. ஈடியை விட்டு பாஜகவில் சேருங்க, உங்களை நாங்கள் விடுதலை பண்ணிடுறோம்னு சொல்லி நீங்கள் அழைப்பு விட்டும் கூட செந்தில் பாலாஜி வந்து பாஜகவில் சேர்ந்துட்டு வெளியே வந்தாரா? வெளியே வரவே இல்லை. அவரை உங்களால் அசைக்க முடியல. அதே போல் மணிஷ் சிசோடியா சிறையில் அடைக்கப்பட்டு ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. அவர் பாஜகவில் சேர்ந்துக்கிட்டு பாஜகவில் துணை கொண்டு நான் உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிரேன்னு சொல்லி சொன்னாரா? சொல்லலை. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் இந்த விஷயத்தில் சம்பந்தப்படவே இல்லை. அவரை நீங்கள் கைது பண்ணி சிறையில் அடைத்தும் கூட அவர் கட்சியை நீங்கள் நாசம் பண்ணியும் கூட இது வரைக்கும் பாஜக சரண்டர் ஆனாரா? டெல்லியில் congress கூட்டணியை விட்டு விலக சொன்னீங்க, விலகினாரா? இல்லவே இல்லை. ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரையே நீங்கள் கைது பண்ணீங்க ஒரு சாதாரண நில வழக்கில். இன்று வரைக்கும் அந்த நிலத்துக்கும் ஹேமந்த் சோரனுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு உங்களால் நிரூபிக்கவே முடியாம ஹேமந்த் சோரன் இன்னைக்கு வெளியே வந்துட்டாரு. நீங்க கைது பண்ணோடனே ஆட்சி அதிகாரத்திற்காக ஹேமந்த் சோரன் வளைஞ்சு கொடுத்தாரா? இல்லை. அப்போ செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், இப்படி பல வருடங்களாக சிறையில் இவர்கள் இருந்தும் கூட ஆட்சி அதிகாரத்தை இழந்தாலும் பரவாயில்லை என்று திடமாக இருக்கிறார்கள் என்றால் இவர்களே உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. கொள்கையே உடல்ல ஊறி போன ராகுல் காந்தியை மட்டும் ஈடியை வச்சு உங்களால் ரைடு பண்ணி அவருக்கு மன உளைச்சலை கொடுத்துட முடியுமா? அல்ல அவரை முடக்கி தான் உங்களால் உட்கார வைக்க முடியுமா? முடியவே முடியாது. இவ்வளவு ஏன், அதானியுடைய போட்டோவை நாடாளுமன்றத்தில் காட்டினார் என்பதற்காகவே அவருடைய எம்பி பதவியை நீங்கள் பறிச்சிங்க, அவருடைய வீட்டை பறிச்சிங்க. இவ்வளவும் செய்தும் அவர் உங்கள்கிட்ட அடிபணிஞ்சு போனாரா? கிடையவே கிடையாது. அப்ப ஏற்கனவே ராகுல் காந்தி கிட்ட நீங்க குட்டு வாங்கிய பின்பும் கூட இன்னும் திருந்தாம ஈடியை நீங்க ரைடு விட்டு ராகுல் காந்தியை முடக்கணும்னு நினைப்பதே ஜனநாயகத்துக்கு விரோதமானது. இதனால தான் மாணிக்கம் தாக்கூர் எம்பி ஒரு லெட்டரை ஓம் பிர்லாவுக்கு அனுப்பியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் முந்நூற்றி மூணு சீட்டு இருந்தீங்க, இன்னைக்கு இரநூத்தி நாற்பது சீட்டாக குறைஞ்சிருக்கிறீங்க. இப்படி குறைஞ்சுமே உங்களுக்கு புத்தி இன்னும் வரவே இல்லை. எதிர்க்கட்சிகளை தொடர்ச்சியாக ஈடியை வச்சு மிரட்டக்கூடிய வேலையில் நீங்கள் ஈடுபட்டு இருப்பது ஜனநாயகத்தை கொலை செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை ராகுல் காந்தி மீது ed raid விடுவதை கண்டித்து அவர் ஒரு கடிதத்தை ஓம் பிர்லாவுக்கு இன்னைக்கு எழுதியிருக்கிறாரு. அப்போ ஒட்டு மொத்தமாக rahul gandhi போட்ட ஒரு ட்வீட், அந்த ட்வீட்னால நீங்க அம்பலப்பட்டு போயிருக்கிறீங்க. வெறுமனை நீங்க அம்பலப்பட்டு மட்டும் போல, இன்னைக்கு ed raid விட போது ராகுல் காந்திக்கு எப்படி தெரிந்தது, யார் அந்த அதிகாரி என்று உங்களை மண்டை குடைய விட்டார் பார்த்தீங்களா? அந்த அதிகார வர்க்கம், நீங்கள் கட்டியாண்ட அந்த அதிகார வர்க்கமே இன்னைக்கு உங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நிலையை எடுத்திருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு. நான் மீண்டும் மீண்டும் பாஜகவிற்கு சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க ராகுல் காந்தி எதிர்ப்பதாக இருந்தா கொள்கை ரீதியாக எதிர்ப்பு கொடுங்க, அவர் பேசிய பேச்சிலிருந்து எதிர்ப்பு கொடுங்க. மாறாக உங்களுடைய அதிகாரத்தை வச்சு அவருக்கு வந்து மன உளைச்சலை கொடுக்கலாம், இல்லை நமக்கே உரிய கேவலமான வார்த்தைகள், நமக்கே உரிய கேவலமான எண்ணங்களை வைத்து அவருக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்து அவரை கூனி குறுக வச்சிடலாம்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தான் அது தோல்வி அடையும். ஏன்னா இப்போ நீங்கள் கொடுக்க நினச்ச டார்ச்சரை இன்னைக்கு யாரா அந்த அதிகாரின்னு சொல்லி நீங்கள் டார்ச்சர் ஆகிற அளவுக்கு திருப்பி அடிச்சிட்டார் rahul gandhi. இதுதான் rahul gandhi. இதை பாஜக உணரணும். நன்றி.